வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். ஒரு பிரச்சனை எழுகின்ற அந்த தருணத்துல அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னமோ அதை நோக்கி சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியதுதான் ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலையா இருக்கும். குறிப்பிட்டு அந்த அரசியல் கட்சி அரியணையில இருந்தா நிச்சயமா அதை தீர்த்து வைக்க வேண்டியது அவர்களுடைய சுய கடமையாகும். ஆனால் அந்த பிரச்சனையை மீண்டும் பெரிய அளவுல பூதாகரமா வெடிக்க வைக்கக்கூடிய செயலை கொண்டிருக்கின்றது திமுகவினுடைய அரசு. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த இரண்டு நாட்களா தமிழகத்தினுடைய மிகப்பெரிய அளவுல ஒரு பிரச்சனையா எழுந்திருக்கின்றது மருத்துவர் ஐயா அவர்களை விமர்சித்து பேசிய திரு ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பத்திரிகையாளர் பேட்டி என்பது. இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வேறு வேலை என்கிற வார்த்தையெல்லாம் இங்கு தேவையற்றது, எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை நீங்கள் இழிவுபடுத்தியிருக்கின்றீர்கள், நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கின்றீர்கள், அதற்கான பிராயச்சித்தமாக நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு பத்திரிகையாளர் பேட்டியை கொடுத்திருந்தாங்க. இந்த பத்திரிகையாளர் பேட்டி, அதாவது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய இந்த பத்திரிகையாளர் பேட்டியை சுட்டிக்காட்டி திரு சிவசங்கர் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. என்ன அந்த கேள்வினா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இது போல ஐயா அவர்களை விமர்சித்து பேசியிருக்கார் திரு ஸ்டாலின் அவர்கள், மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இதற்கான உங்களுடைய பதில் என்னவா இருக்குன்னு சொல்லக்குள்ள அவர் என்ன பண்ணிருக்கணும், ஒண்ணு அவருக்கு பேச தெரியல, பதில் சொல்ல தெரியலனா நிராகரிச்சுட்டு போயிருந்திருக்கணும். இல்ல அப்படின்னா எனக்கு தெரியாது, பேசியது முதல்வர், முதல்வர் வந்து இதுக்கு பதில் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிருக்கணும். ஆனா இவர் என்னமோ பெரிய அரியணையில இவராவே ஏறி உட்கார்ந்தது போல என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ராமதாஸ் நிறுத்தி கொள்ள வேண்டும். எப்படி டாக்டர் ராமதாஸ் நிறுத்தி கொள்ள வேண்டும்? அவர் ஐயான்ற வார்த்தை பயன்படுத்தல, டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தல, திரு ராமதாஸ் அவர்கள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தல, மாண்புமிகு ராமதாஸ் அவர்கள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தல, மாண்புமிகு திரு ராமதாஸ் அவர்கள் என்கிற வார்த்தையை பயன்படுத்தல. எப்படி சொல்றாரு அந்த பேட்டியில? இது வந்து தேவையற்ற ஒரு பேச்சு, நாங்க வந்து அதானி கூடயும் கூட்டு சேரல, யாரையும் சந்திக்கல, ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வச்சாங்க. அந்த கோபத்துல வெகுண்டு இருந்து போய் முதல்வர் அவர்கள் வந்து வேற வேலையே இல்ல, டெய்லி அறிக்கை விட்டுருக்காங்க தான் சொன்னாங்க. ஆதாரமற்ற குற்றச்சாட்டை அவர் பேசுவது தவறு, அவர் எத்தனையோ முறை வந்து எங்களை விமர்சித்து பேசியிருக்கிறாரு, இதனால நாங்க அமைதியா இருக்கிறோம், நீங்க இதோட நிறுத்திக்கலனா, அதாவது டாக்டர் ராமதாஸ் இதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை என்றால் வேற மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு அறைகூவல் விடுக்கிறார். யாருக்கு யார் அறைகூவல் விடுக்கிறது? சிங்கம் கொஞ்ச நேரம் எதுவும் பேச வேண்டாம்னு அமைதியா இருந்தா நரி நாட்டமா பண்ணுமா, அந்த மாதிரி இருக்குது நம்மளுடைய சிவசங்கர் அவர்களுடைய பேச்சு. உங்களை இன்னைக்கு திமுக மதிக்கிறதுக்கு காரணம் யாரு? நீங்க சொன்னீங்களே டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான். நீங்க சொன்னீங்கல்ல டாக்டர் ராமதாஸ்னு, அவர் இல்லை என்றால் இன்னைக்கு திமுகவுல நீங்க ஒரு வார்டு மெம்பரா கூட இருக்க முடியாது. காரணம் டாக்டர் ஐயா அவர்களுடைய அந்த ஆளுமை தான். இன்னைக்கு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதேனும் எந்த கட்சியில் இருந்தாலும் குரல் எழும் என்கிற ஒரு அச்சத்தில், மருத்துவர் ஐயா அவர்கள் குரல் கொடுப்பார் என்கிற ஒரு பயத்தில் தான் இன்னைக்கு திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த பிரதிநிதிகளுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கு. இப்ப போற போக்குல ஒருத்தவங்களை பார்த்து ஆமா இவர் பெரிய அமைச்சர், இவருக்கு ஒரு வேலையே கிடையாது, சும்மா எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாருன்னா உங்களுக்கு கோபம் வருமா வராதா? நியாயம் உள்ளதா இருந்தா பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாம ஒரு பத்திரிகையாளர் கேட்கறாங்க, ஐயா அறிக்கை விட்டுருக்கிறாங்க, ஒண்ணு அந்த அறிக்கைக்கு நீங்க மறு அறிக்கை கொடுக்கணும், இல்ல அப்படின்னா ஒரு பிரஸ் பீப்புள்ஸை கூப்பிட்டு முழுமையா அதுக்கு ஒரு விளக்கப்பதிவு கொடுக்கணும். எதுவுமே இல்லாம அவர் பேசுறாரு, அவர் பேசுறது தவறுதுன்னு இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கிடையாது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள், கட்சியினுடைய தலைவர்கள், கட்சியினுடைய தொண்டர்கள், சமூக ஊடகங்கள், பொது ஊடகங்கள் என்று எல்லாருமே சொல்றாங்க. அப்போ உங்களுடைய தவறை நீங்க திருத்திக்க முயலால கூட மீண்டும் அந்த பிரச்சனையை பெரிதளவுல பூதாகரமாக்குறீங்க. இப்ப திரு சிவசங்கர் அவர்கள் சொல்றாரு, இது பெரிய அளவுல எதிரொலிக்கும், இது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க ஏதோ வந்து உங்க கூட சில கூட்டணி கட்சிகள் இருக்கிறதுனால நாம இலகுவா மீண்டும் வந்து ஆட்சி பீடத்தில் அமர்ந்த முடியும்னு. அப்படி ஒருபோதும் எண்ணாதீர்கள். இன்னைக்கு அதிமுக கூட pmk கூட்டணி வச்சிருந்தாலுமே கூட திமுக இருக்கக்கூடிய வன்னிய சமுதாயத்தை சார்ந்த எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். அவரை இழித்து பழித்து பேசியதற்காக நீங்கள் நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? போயிட்டு நம்ம நம்மளுடைய ஸ்டாலின் அவர்கள்ட்ட சண்டை போட்டிருக்கணும், ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டிருக்கணும், நீங்க ஏன் அப்படி பேசுனீங்க ஐயாவான்னு. நீங்க வேற ஏதோ ஒரு கட்சியா இருந்துன்னு வைங்க, இப்ப முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்களையோ அல்லது பெரியதொரு சமுதாயத்தை சார்ந்தவங்களையோ அந்த சமூகத்தினுடைய தலைவரையோ முதல்வர் பேசியிருந்தா இந்நேரம் அந்த கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், எம்எல்ஏக்களை சண்டைக்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க போக மாட்டீங்க. ஏன்னா ஐயாவால் அனுபவிக்கக்கூடிய அத்துணை சலுகைகளும் உங்களுக்கு வேணும். சலுகைன்னு தான் குறிப்பிட்டு சொல்லணும். ஐயா இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மானுட இனத்தின் பெரும் தலைவரை நீங்க வந்து ஒருமையில ஒரு ஒரு மரியாதை கொடுக்காம டாக்டர் ராமதாஸ் நிறுத்தி கொள்ள வேண்டும். இதே வார்த்தைய உங்களுடைய சொந்த மாவட்டத்துல நீங்க சொல்ல முடியுமா? ஒரு வன்னியர் சமுதாயம் குழுமி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க போய் சொல்ல முடியுமா? தேர்தல் நேரத்துல வாக்கு கேட்டு வரக்குள்ள சொல்ல முடியுமா? வாகன பிரச்சாரத்துல நின்றுட்டு அந்த வாகனத்தின் மீது நீங்க ஒரு மைக்கை பிடிச்சிட்டு சொல்ல முடியுமா என்பதை மரியாதைக்குரிய மாண்புமிகு திருமிகு பெருமிகு நீ என்னென்ன வார்த்தை எல்லாத்தையும் சேர்த்துங்க அமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சேகர் பாபு பேசுறாரு, என்னமோ பெரிய இதாட்டம். நீங்க ஜெயலலிதா அவங்களுடைய காலில் மண்டிட்டு கிடந்தீங்களா, அப்ப தெரியலையா அவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய பழக்கமே கிடையாதுன்னு. ஏதோ ஐயா அவர்கள் சரி வேண்டாம், நாம் கோவப்பட்டால் இந்த தொண்டர்கள் கோவப்படுவார்கள், அதனால் பெரும் விளைவுகள் ஏற்படும், ஆன காரணத்தினால் நம்ம அமைதியா இருப்போன்ற ஒரே காரணத்துக்காக அமைதியா இருக்கிறாங்க. இல்லைன்னு வைங்க, இல்லைன்னா இன்னைக்கு இந்த அமைச்சர் கிடையாது, யாரும் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. இது எச்சரிக்கையோ அறகுகளோ கிடையாது, இதுதான் நிதர்சனமான உண்மை. என காரணத்தினால் நல்லா புரிஞ்சுக்கணும் திமுகவினுடைய அமைச்சர்கள், திமுகவினுடைய முதலமைச்சர் எல்லாம், நீங்க ஒருவரை பேசுகின்ற பொழுது நீங்க இருக்கக்கூடிய இடத்தை உணரணும். முதலமைச்சர் என்பவர் எல்லா விமர்சனத்தையும் தாங்கிக் கொள்ள வேண்டும், எல்லாவற்றிற்கும் பதில் கூற வேண்டும். மேலும் வந்து நிதானம் அவசியம், பொறுமை அவசியம். கருத்தை கருத்தால், அறிக்கையை அறிக்கையால், விமர்சனத்தை விமர்சனத்தால் மட்டும்தான் நீங்க முறியடிக்க முடியுமே தவிர்த்து வேறொரு பெரிதொரு வார்த்தையை பயன்படுத்தி முறியடிக்கலாம் என்கிற எண்ணம் இருந்தால் அதை அறவே அழித்தொழித்து விடுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய அரசியலின் எதிர்காலம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். சிவசங்கர் அவர்களே, நன்றாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயமாக தேர்தல் நேரத்திலே இந்த மக்கள் உங்களுடைய பேச்சையெல்லாம் கேட்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.